விஷ்ணு இரணியனை கொல்வதற்காக ஏன் நரசிம்ம அவதாரம் எடுக்க வேண்டும்? விஷ்ணுவின் தீவிர பக்தன் பிரகலாதனின் தந்தையை கொல்ல ஏன் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் என்பது பற்றிதான் இந்த தொகுப்பில் காணவிருக்கிறோம். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பற்றிய கதைகளை நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அசுரர்கள் மனித குலத்தையும் தேவர்களையும் அவ்வப்போது துன்புறுத்துவதும், பாதிக்கப்பட்டவர்களை காக்கும் நோக்கத்தோடு இறைவன் மற்றும் இறைவி ஒரு அவதாரம் எடுத்து காப்பதும் பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல் ஒரு அரக்கன் தன் சொந்த மகனை அழிக்க நினைத்து அவனே அழிந்த ஒரு கதையை நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். பகவான் விஷ்ணுவின் தீவிர பக்தனாக இருந்த காரணத்தினால் தன் மகன் பிரகலாதனை கொல்லத் துணிந்தான் அரசன் ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபு பெற்ற ஒரு மிகப்பெரிய வரத்தைத் தாண்டி அவனை நரசிம்ம அவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் கொல்லும் அளவிற்கு பிரகலாதனின் பக்தி சிறப்பாக விளங்கியது. ஹிரண்யாக்ஷன் மற்றும் ஹிரண்யகசிபு. ஹிரண்யாக்ஷன் தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். ஆகவே அவன் கொடுமையிலிருந்து மீண்டு வர மனிதர்களும் தேவர்களும் பகவான் விஷ்ணுவிடம் சென்று தங்களைக் காக்க வேண்டி முறையிட்டனர். பகவான் விஷ்ணுவும் காக்கும் கடவுளாக இருப்பதால் பன்றி அவதாரம் எடுத்து அவர்களை காத்தார். இதுவே வராக அவதாரம். ஹிரண்யகசிபு அசுரர்களின் படையுடன் தேவர்களைத் தாக்க வந்தான். தேவர்கள் ஹிரண்யகசிபு மற்றும் அவன் படைகளுடன் போராடினர். ஒவ்வொரு முறையும் தேவர்கள் வெல்வதற்கு பகவான் விஷ்ணு உதவுவதை ஹிரண்யகசிபு அறிந்திருந்தான். எனவே அவன் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் இருந்து இறையருளை பெற விரும்பினான். இதனால் தன்னை மறந்து, தன் ராஜ்யத்தை மறந்து கடுமையான தவம் செய்யத் தொடங்கினான். இதற்கிடையில் ஹிரண்யகசிபு தன் மக்களை வழிநடத்தவில்லை என்பதை அறிந்து கொண்டார் இந்திர பகவான். இந்த தருணத்தை பயன்படுத்தி அசுரர்களை முற்றிலும் அழிக்க எண்ணினார் அவர். இதனால் தேவர்களுக்கு ஒருபோதும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்று நினைத்து அசுரர்களை தாக்கினர் இந்திர பகவான். அசுரர்கள் போரில் தோல்வியைத் தழுவினர். வெற்றியின் மமதையால் ஹிரண்யகசிபுவின் மனைவி கயாதுவை தூக்கிச் செல்ல துணிந்தார் இந்திர பகவான். ஆனால் பக்திமானாகிய அவன் மனைவியை நாரத முனிவர் காப்பாற்றினார். அவளுடைய கற்பை காக்கவும் வயிற்றிலிருக்கும் அவள் குழந்தையை பாதுகாக்கவும் தன்னுடைய ஆசிரமத்திற்கு அவளை அழைத்துச் சென்றார் நாரதர். கயாது ஒரு அதிபுத்திசாலியாக இருப்பதை அறிந்தார் நாரத முனிவர். எதையும் உடனுடக்குடன் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் அவளுக்கு இருந்தது. மாலை வேளைகளில் நாரத முனிவர் ஓய்வெடுக்கும் சமயத்தில் கயாதுவிற்கு பகவான் விஷ்ணுவின் கதைகளை கூறினார். இவற்றை கேள்விப்பட்ட கயாது விரைவில் பகவான் விஷ்ணு மீது ஒரு இணைப்பை உணர்ந்தாள். அவள் கருவில் இருக்கும் அந்த குழந்தையும் இந்த கதைகளைக் கேட்டபடி இருந்தது. அதனால் அந்த குழந்தையும் பகவான் விஷ்ணு மீது தீராத பக்தி கொண்டது. இதற்கிடையில் சொர்க்கத்தில் திடீரென்று காற்று அனலாக வீசத் தொடங்கியது.
தேவர்கள் மூச்சு விடவும் சிரமப்பட்டனர். என்ன நடக்கிறது என்று அனைவரும் வியந்தனர். இதற்கான காரணம் என்னவென்று தேடிப் பார்க்கையில் ஹிரண்யகசிபுவின் தவம் அந்த அளவிற்கு சக்தி மிகுந்ததாக மாறி சொர்க்கத்தின் காற்றை சுட்டெரித்துக் கொண்டிருந்தது. அதனால் ஹிரண்யகசிபுவை சந்திக்க பிரம்மதேவர் சம்மதித்து அவனைக் காண பூலோகம் புறப்பட்டார். பிரம்மதேவர் பூலோகத்தில் ஹிரண்யகசிபுவை பார்த்து அதிர்ந்துவிட்டார். அவனுடைய ஆழ்ந்த தவத்தின் காரணமாக அவன் மேல் கொடிகள் மற்றும் செடிகள் படர்ந்திருந்தன. ஹிரண்யகசிபுவின் தவத்தை மெச்சிய பிரம்மதேவர் அவருடைய கமண்டலத்திலிருந்து சிறிது நீரை எடுத்து அவன் மீது தெளித்தார். அசுர அரசன் ஹிரண்யகசிபு தன்னுடைய சுயநினைவிற்கு வந்து பிரம்மதேவர் அவன் கண்முன் நிற்பதை உணர்ந்தான். பிரம்மதேவர் அவனிடம் விரும்பும் வரத்தை கேட்கச் சொன்னார். உடனடியாக ஹிரண்யகசிபு தனக்கு சாகாவரம் வேண்டும் என்று கேட்டான். ஆனால் அது இயற்கையுடன் தொடர்பு கொண்ட ஒரு வரம் என்பதால் அதனை அளிக்க பிரம்மதேவர் மறுத்துவிட்டார். அந்த புத்திசாலி அரக்கன் பின்வருமாறு ஒரு வரம் கேட்டான். இறைவனே, ஒரு மனிதன் அல்லது கடவுள் அல்லது ஒரு விலங்கு அல்லது உன்னால் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவனாலும் எனக்கு அழிவு ஏற்படக்கூடாது. பகல் அல்லது இரவில் நான் கொல்லப்படக்கூடாது. சொர்க்கத்திலோ அல்லது பூமியிலோ எனது அழிவு நிகழக்கூடாது. வீட்டின் உட்புறம் அல்லது வீட்டின் வெளிப்புறம் ஆகிய எந்த ஒரு இடத்திலும் நான் அழிக்கப்படக்கூடாது மற்றும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் நான் மரணிக்கக் கூடாது என்ற வரத்தை கேட்டான் ஹிரண்யகசிபு. இந்த வரத்தால் பல பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதை அறிந்து பிரம்மதேவர் தயக்கத்துடன் இந்த வரத்தை அளித்துவிட்டார். இந்த வரத்தை பெற்றதும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் உடனடியாக சொர்க்கம் மற்றும் பூமி ஆகிய இரண்டையும் கைப்பற்றினான் ஹிரண்யன். தன்னுடைய மனைவியைக் கண்டுகொண்டான் ஹிரண்யன். ஆனால் அவனுடைய வன்முறையை கைவிடச் சொல்லி அவள் கூறிய அறிவுரையை கேட்க மறுத்தான். தேவர்கள் பகவான் விஷ்ணுவிடம் தஞ்சமடைந்தனர். பகவான் விஷ்ணு தேவர்களிடம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கச் சொன்னார். ஹிரண்யகசிபுவின் மகன் பிரஹலாதன் தன்னுடைய பக்தன் என்றும் கூறினார். ஹிரண்யகசிபு தன்னுடைய பக்தனை கொல்ல வரும்போது அவனை வதம் செய்வதாகவும் கூறினார். அனைத்து உலகங்களையும் கைப்பற்றிய பின்னர் ஹிரண்யகசிபு மூன்று உலகிலும் தன்னைவிட பெரியவர் யாரும் இல்லை, விஷ்ணு கூட தன்னைவிட பெரியவர் இல்லை என்றும் தன்னை மட்டுமே அனைவரும் வழிபட வேண்டும் என்றும் வலியுறுத்தினான். அந்த நேரம் கயாது ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு பிரகலாதன் என்று பெயரிடப்பட்டது. பிரகலாதன் வளர்ந்து பெரியவனாகிக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ஹிரண்யகசிபு இன்னும் இன்னும் அதிக சக்திசாலியாகி மக்களுக்கும் தேவர்களுக்கும் பல இன்னல்களைக் கொடுத்தவாறு இருந்தான். ஆனால் பிரகலாதன் தன் தந்தையிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டிருந்தான். அவன் தந்தை போல் மற்ற உயிரினங்களை துன்பப்படுத்தும் குணம் அவனுக்கு இல்லை.
பகவான் விஷ்ணு மீத அதீத பக்தியுடன் விளங்கினான். அவரை வழிபட அதிகம் விரும்பினான். பிரகலாதன் மற்றவர்களிடம் மென்மையாகவும் அதிக அன்பு செலுத்துபவனாகவும் இருந்தான். ஹிரண்யகசிபுவை பார்த்து மக்கள் அனைவரும் அஞ்சும் அதே வேளையில் பிரகலாதனை அனைவரும் மிகவும் விரும்பினார்கள். ஒருமுறை ஹிரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனை தன்னுடைய மடியில் வந்து அமருமாறு கூறினான். ஹிரண்யகசிபு தன் மகனின் தலைமுடியை வாஞ்சையுடன் கோதிவிட்டு, நீ ஒரு அருமையான புதல்வன், உன்னுடைய பள்ளி வாழ்க்கை எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது என்று வினவினான். தந்தையே என்று அன்புடன் அழைத்த பிரகலாதன், கருமை நிறக் கடவுளான பகவான் விஷ்ணு மூவுலகையும் ஆட்சி செய்யும் ஒரே கடவுள் ஆவார். அவரிடம் நாம் பக்தி கொண்டிருந்தால் அவர் எப்போதும் நம்முடன் இருப்பார் என்று கூறினான். மக்கள் அனைவரும் தன்னை மட்டுமே வழிபட வேண்டும் என்று விரும்பிய ஹிரண்யகசிபு தன் மகனின் பதிலால் மிகவும் ஏமாற்றமடைந்தான். தன்னுடைய சொந்த மகன் விஷ்ணுவின் நாமத்தை ஜெபிப்பதை நினைத்து வருந்தினான். அவனுடைய மனதை மாற்றுவதற்காக சுக்ராச்சாரியாரின் மகன் சாகு மற்றும் அமர்காவின் ஆசிரமத்திற்கு அனுப்பி வைத்தான். பிரகலாதனின் திடமான விஷ்ணு பக்தியை அவர்களால் கூட கரைக்க முடியாமல் தோல்வி கண்டனர். தன் மகனின் மனதை மாற்றுவதற்காக ஹிரண்யகசிபு மேற்கொண்ட எல்லா முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. இறுதியில் தன் மகன் மீது கடுமையான கோபம் கொண்டு அவனைக் கொல்ல முடிவெடுத்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஹிரண்யகசிபு பிரகலாதனை கொல்ல முயற்சிக்கும் போதும் பகவான் விஷ்ணுவின் மந்திரக் கைகள் அவனை காப்பாற்றியது. அரசனின் வீரர்கள் பிரகலாதனுக்கு விஷம் கொடுத்தனர், தண்ணீரில் மூழ்கடித்தனர், மலையிலிருந்து கீழே தள்ளினர். ஆனால் ஒவ்வொரு முறையும் பகவான் விஷ்ணு பிரகலாதனை காப்பாற்றினார். இந்த சிறுவனை இழுத்துச் சென்று மல உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிடுங்கள் என்று ஹிரண்யகசிபு கூறியதைக் கேட்ட அவனுடைய வீரர்கள் அவனை மலை உச்சிக்கு கூட்டிச் சென்றனர். பிரகலாதனின் உடலை கயிற்றால் கட்டி மலையிலிருந்து கீழே தள்ளிவிட்டனர். ஆனால் பிரகலாதன் மலையிலிருந்து பாதுகாப்பாக உருண்டு வந்தான். அவன் விழும்போது பகவான் விஷ்ணுவின் நாமத்தை ஜெபித்ததால் எந்த ஒரு காயமும் இல்லாமல் அவன் உயிர் பிழைத்தது. இந்த அசுர அரசன் ஒரு மதம் பிடித்த யானையை அனுப்பி பிரகலாதனை கொல்லத் திட்டமிட்டான். ஆனால் அந்த யானை பிரகலாதனை தனது தும்பிக்கையால் தூக்கி அதன் முதுகில் ஏற்றி அமர வைத்தது. ஒவ்வொரு முறை தோற்கும் போதும் ஹிரண்யனுக்கு அவன் மகனை கொல்ல வேண்டும் என்ற கோபம் அதிகரித்தது. அதனால் இன்னும் கடுமையான தண்டனைகள் மூலம் அவன் பிரகலாதனை கொல்வதற்கு திட்டம் தீட்டினான். ஒரு நாள் அரசன் ஒரு நெருப்பு குண்டத்தை உண்டாக்கினான். தனது தங்கை ஹோலிகாவின் மடியில் பிரகலாதனை அமர வைத்து அந்த நெருப்பில் இறக்கினான். ஹோலிகாவிற்கு நெருப்பு தீண்டாத வரம் உண்டு என்பதால் ஹோலிகா உயிர் பிழைத்து பிரகலாதன் கொல்லப்படுவான் என்று நினைத்து அவன் அவ்வாறு செய்தான். பிரகலாதனுக்கு தன்னைச் சுற்றி நடக்கும் எந்த ஒரு சதியும் தெரியாது.
எனவே அவன் தந்தை சொன்னபடி செய்தான். நெருப்பால் தீண்ட முடியாத வரம் பெற்ற ஹோலிகா நெருப்பில் இறங்கியவுடன் எரியத் தொடங்கினாள். அவள் செய்த பாவங்கள் நெருப்பாக மாறி அவளை எரித்தன. அவள் முற்றிலும் எரிந்து சாம்பலானவுடன் அந்த சாம்பலின் மத்தியில் ஒரு முடி கூட கருகாத நிலையில் பிரகலாதன் அமர்ந்திருந்தான். ஆனால் ஹோலிகா அழிந்திருந்தாள். இந்த சூடாக இருக்கும் இரும்புத் தூணில் உன்னுடைய கடவுள் விஷ்ணு பகவான் இருக்கிறாரா என்று கேட்டான். ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் பிரகலாதன் ஓடிச் சென்று கொதிக்கும் அந்த தூணை ஆறத் தழுவிக் கொண்டான். மிகுந்த வெப்பத்துடன் இருக்கும் அந்த தூண் பிரகலாதனை எரிக்கவில்லை. கோபமுற்ற ஹிரண்யகசிபு உக்கிரமாக அந்த தூணை தனது தண்டாயுதத்தால் தாக்கினான். அங்கிருந்தவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். அவன் ஓங்கி தாக்கியவுடன் அந்த தூண் இடியோசையுடன் பிளக்கப்பட்டு அதிலிருந்து விஷ்ணு பகவான் நரசிம்மர் வடிவத்தில் வெளிவந்தார். அவர் உடலின் ஒரு பகுதி சிங்கத்தைப் போன்றும் மறுபாதி மனிதரைப் போன்றும் இருந்தது. அவர் தலையில் நீளமான முடி படர்ந்திருந்தது. அவர் முகத்தில் பெரிய மீசை இருந்தது. அவருடைய பற்கள் கோரமாக இருந்தன. அவருடைய கை விரல்களில் கோரமான நகங்கள் இருந்தன. ஹிரண்யகசிபுவிற்கு அவன் இறப்பு குறித்த முதல் வரம் நினைவிற்கு வந்தது. மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இருக்கும் ஒருவர் தன்னை கொல்ல வேண்டும். மேலும் அது அந்தி சாயும் பொழுதாக இருந்தது. பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் இருந்த நேரம் இறப்பு குறித்த அவனுடைய இரண்டாவது விருப்பம். ஹிரண்யகசிபு தண்டாயுதத்தால் நரசிம்மரை தாக்கினான். ஆனால் நரசிம்மர் அதனை வேகமாக தள்ளிவிட்டார். நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை பிடித்து இழுத்து தனது தொடையில் கிடத்தினார். அந்த அரசவையின் வாசற்படியில் அமர்ந்து அவருடைய நகங்களால் ஹிரண்யகசிபுவின் உடலை கிழித்தார். அந்த இடத்திலேயே அசுர அரசன் ஹிரண்யகசிபுவின் உயிர் பிரிந்தது. அவனுடைய இறப்பு குறித்த மூன்றாவது விருப்பமான வீட்டிற்கு வெளியிலும் அல்லாமல் வீட்டிற்கு உள்ளேயும் அல்லாமல் வாசற்படியில் அவன் உயிர் பிரிந்தது. ஹிரண்யகசிபுவை கொன்ற பின்னும் நரசிம்மரின் வெறி அடங்காமல் காண்பவரையெல்லாம் கொன்றார் நரசிம்மர். இதனைக் கண்ட கடவுள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று இந்த வன்முறையை நிறுத்துமாறு வேண்டினர். சிவபெருமான் வீரபத்ரர் மற்றும் பத்ரகாளி ஆகிய இருவரையும் அனுப்பி நரசிம்மரை நிறுத்தும்படி கூறினார். ஆனால் நரசிம்மர் அவர்கள் மீது பாய்ந்தார். அவர் பகவான் விஷ்ணு என்றறிந்த வீரபத்ரரும் பத்ரகாளியும் அவரை எதிர்கொள்ள முடியாமல் சரணடைந்தனர். நரசிம்மர் அவர்கள் இருவரையும் கொல்ல முற்படும்போது சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய ராட்சச பறவையாக ஆயிரம் கைகள் கொண்ட நரமாமிசம் உண்ணும் ஷரபா வடிவத்தில் நரசிம்மர் முன் தோன்றினார். ஷரபா தனது இறக்கையால் நரசிம்மரை கீறி அவரை நினைவிழக்கச் செய்தது. பிறகு அந்த இடத்திலிருந்து நீண்ட தூரம் நரசிம்மரை தூக்கிச் சென்றது. தன் தவறை உணர்ந்த நரசிம்மர் சிவபெருமானிடம் சரணடைந்தார். பிறகு நரசிம்மரின் மண்டை ஓட்டை தனது கழுத்தில் ஏற்கனவே அணிந்திருக்கும் மண்டை ஒட்டு மாலையில் சேர்த்து தனது கழுத்தில் அணிந்து கொண்டார் சிவபெருமான்.